Jai Hind மக்கள், this Karthik Pillai from the Grey. இந்திய வரலாற்றில் முதன்முறையாக ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவரும் அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் கிட்டத்தட்ட உங்களுக்கு குடுமிப்புடி சண்டை மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது, ஒரு பக்கம் என்னப்பா இப்படி போய் சண்டை போட்டு உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்கின்ற மக்களுக்கு அந்த சீமான் மேலே வந்து எந்த விதமான ஒரு சலிப்பும் தட்டல மக்கள். ஆனால் நம்ம எல்லாரும் பார்க்கும் பொழுது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு ஒரு கட்சியுடைய தலைவர்னால் நம்ம எப்படி பார்ப்போம்னால், இப்போ அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ப்பா, அவர் படித்தவர், அவர் வந்து படிச்சுட்டு வேலைக்கு வந்திருக்காரு அப்படின்னு ஒரு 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 மேலிடத்தை வச்சு பார்ப்போம். இவர் போய் ஏன் இப்படி இறங்கி சண்டை போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஒரு இலக்காரமோ இல்லை ஒரு ஏளனமான பார்வை தான் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம் மக்களே, திரு வருண்குமார் ஐபிஎஸ் மீது. இது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியும் மக்களே, நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். But I'll give you short glimpse on this. Sattai Duraimurugan ஒரு மேடையில் அவர் வந்து கருணாநிதியை பற்றி ஒரு பாட்டு பாடுறாரு. இந்த பாட்டு வந்து ஆல்ரெடி வந்து அதிமுகவுடைய மேடைகளில் பாடப்பட்ட ஒரு பாட்டு. அந்த பாட்டை சீமான் அவர்கள் ஏர்போர்ட்டில் பாடினாருன்னு சொல்லியே துரைமுருகன் பாடுறார். ஸோ இந்த விஷயத்துக்காக அவர் அரெஸ்ட் பண்ணப்படுகிறார் சைபர் கிரைமால். அது வந்து ஒரு எஸ்சி சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க எஸ்சி எஸ்டி ஆக்டும் போடுறாங்க. போட்டதுக்கு பிறகு நீதிபதி சொந்த ஜாமீனில் வெளியே விடுறாரு துரைமுருகனை. இதற்கு பிறகு இந்த அரெஸ்டில் துரைமுருகனுடைய செல்ஃபோன்லாம் பறிமுதல் பண்ணப்படுகிறது. அந்த செல்ஃபோன் பறிமுதல் பண்ணப்பட்டதற்கு பிறகு அந்த செல்ஃபோன்லேருந்து சீமான் காளியம்மாள் பற்றி பேசியதும் இன்னும் சில பேரை பற்றி பேசின விஷயங்கள் வந்து திருச்சி சூர்யா மூலியமாக வெளியே வருது. திருச்சி சூர்யா வந்து பிஜேபியில் இருந்து வெளியே போயிட்டு இப்போ திமுகவில் சேர்ந்திருப்பதாகவும், இல்லை திமுகவில் சேராமல் அன்அஃபிஷியலாக சேராமல் திமுக சப்போர்ட்டராக இருக்கிறதாக, ஏன்னா அவங்க அப்பா வந்து திமுகவில் எம்பியாக இருக்கிறவர், திமுக சப்போர்ட்டராக இருந்ததாகவும் ஒரு தகவலும் வெளியே பரவுது. திருச்சி சூர்யா இந்த ஆடியோ வெளியே பரப்பி விட்டுட்டு இருக்காருன்ற விஷயம் வெளியே வருது. ஸோ இப்போ என்னன்னா, இந்த ஆடியோ எல்லாமே வந்து துரைமுருகனுடைய செல்ஃபோனில் இருந்த ஆடியோ. இது எப்படி பொதுவெளியில் வெளியே வருது, திருச்சி சூர்யா எப்படி வெளியே விடுறாரு? அப்போ திருச்சி சூர்யாவுக்கு இது கிடச்சிருக்குனால அப்போ திருச்சி மாவட்ட எஸ்பியோடைய கண்ட்ரோலில் சைபர் கிரைம் கொடுக்கப்பட்ட செல்ஃபோன்லேருந்து வெளியே வருதுனால் யார் பொறுப்பெடுத்துப்பாங்க? ஆப்வியஸ்லி திருச்சி எஸ்பி பொறுப்பெடுத்துப்பார் தானே அப்படின்ற அடிப்படையில் இந்த இடத்துல தான் இங்கே naam tamilar katchi பண்ண ஒரு தப்பு, மிகப்பெரிய தப்பு என்னென்னா, சாட்டை துரைமுருகன், சீமானு, இடும்பாவன கார்த்தி இவங்களுடைய ஆட்கள் சொல்லிட்டு ஒரு 22 பேர் வந்து அவங்களுடைய எக்ஸ் தளத்தில், ட்விட்டர் தளத்தில் வருண்குமார் ஐபிஎஸ் பற்றியும் அவங்களோட மனைவி வந்திதா பாண்டி ஐபிஎஸை பற்றியும் அவதூறாக ஒரு மாதிரி அசிங்கமாக கேவலமான வார்த்தைகளை போட்டு இஷ்டத்துக்கு ட்வீட் போட ஆரம்பிக்கிறாங்க. இது வருண்குமார் ஐபிஎஸ்ஸே வந்து கோவப்படுத்துகிறது. அவர் மறுபடியும் எதிர்க்கு ட்வீட் போடுறார். ட்வீட் மாற்றி மாற்றி போனோடனே ஒரு கட்டத்துக்கு மேலே திருச்சியில் இருக்க தலைநகர் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அஃபிஷியல் கம்ப்ளைண்ட்டு ஒரு திருச்சி எஸ்பி போய் கொடுக்குறார்.
அதில் 22 ஐடிக்கு சொந்தமான ட்விட்டர் ஹேண்டில் சொந்தமான நபர்களை அரெஸ்ட் பண்ண வேண்டும், இவர்களை தூண்டி விட்ட சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்தி அரெஸ்ட் பண்ண வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு 25 பேர் அக்யூஸ் பண்ணி கொடுக்குறாரு ஒரு இதில். அதன் அடிப்படையில் 8 செக்ஷனில் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படுகிறது. பதிவு பண்ணப்பட்டு 2 பேரை ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. முந்தா நாள் 2 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, மொத்தம் 4 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க மக்களை. இப்போ பண்ணதுக்கு பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள், அவரும் அவருடைய மனைவி 2 பேருமே ட்விட்டர்லேருந்து நாங்கள் வெளியே வந்து தற்காலிகமாக வெளியே போயிடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு 8 பக்கத்துக்கு அறிக்கை ரெடி பண்ணி அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டு அந்த அறிக்கையோட எண்ணில் பார்த்தீங்கன்னா வருண்குமார், அவருடைய மனைவி வந்திதா பாண்டே ஐபிஎஸ் கூட 3 குழந்தைகள், எல்லாருடைய ஃபேமிலி ஃபோட்டோவையே போட்டு அவர் வந்து பதிவிடுறாரு. பதிவிட்டதுக்கு பிறகு ட்விட்டர்லேருந்து வெளியே போயிடுறாரு. அவர் வெளியே போனதுக்கு பிறகு சீமான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இந்த இடத்துல வந்து மோதனமாக சண்டை போடணும்னா நீங்கள் வந்து உங்கள் ஐபிஎஸ் பதவியை தூக்கி போட்டு சண்டை போடலாம், வாங்க மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரி அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை பேசுகிறார். இந்த இடத்துல நம்ம வந்து 2 தரப்பு மேலே தப்பு இருக்குன்னு சொல்லணும் மக்களே. ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் அவருடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய செல்ஃபோன், அதாவது சாட்டை துரைமுருகன் செல்ஃபோனை வந்து அந்த இடத்துல வாங்கியிருக்க வேண்டிய, சீஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வழக்கில் செல்ஃபோனை சீஸ் பண்ணுறீங்கனால் உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பரவலாக பண்ணக்கூடிய தப்பு இதுதான். செல்ஃபோனை சீஸ் பண்ணிவிட்டு ஆகாதவங்க இருக்கிறாங்கன்னா அந்த ஆகாதவங்களுக்கு இவங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸை பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது டிபார்ட்மெண்ட்டில் பண்ணக்கூடிய ஒரு பரவலான தப்புன்னு சொல்லலாம் மக்கள். இது ஒரு தப்பு. சரி, இந்த தப்பை வந்து வருண்குமார் ஐபிஎஸ் திருச்சி எஸ்பியாக இருக்கக்கூடிய திருச்சி இதுக்குள்ளே நடக்குது அப்படிங்கிறப்போ என்ன பண்ணோம் சீமானோ துரைமுருகன் என்ன பண்ணணும் பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நேராக ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கணும், ரிட்டு போட்டிருக்கணும். ரிட்டு போட்டிருந்தாங்கனால் கோர்ட் கேள்வி கேட்பாங்க, இப்படி ஒரு ஆடியோ அவர் செல்ஃபோனில் இருந்திருக்கு, சரி செல்ஃபோன் ப்ராப்பர்ட்டி போட்டு ஏன் கொடுக்காம வச்சுருக்கிறீங்க, அது சொந்த ஜாமீன்லேயே வந்து வெளியே விட்டாங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், இந்த வழக்கும் செல்ஃபோன் என்ன சம்மந்தம் இருக்குது, செல்ஃபோனை ஏன் வச்சுட்டு இருந்திருக்கிறீங்க அப்படின்ற கேள்வியை நீதிமன்றம் கேட்டிருக்கும். வருண்குமார் ஐபிஎஸ்ஐயும் சைபர் கிரைம் போலீஸும் கேட்டிருக்கும். இவர்கள் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் மக்களே, naam tamilar katchi ஒரு கட்சி நடத்துகிறாங்க அப்படின்னால் அவங்களுடைய லீகல் டீமை பயங்கரமாக ஸ்ட்ராங் பண்ணி ஆகணும். அந்த லீகல் டீமை ஸ்ட்ராங் பண்ணாமல் நீங்கள் கட்சியை ப்ராப்பராக நடத்தவே முடியாது அப்படிங்கிறதை இவங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு அலிகேஷன்னால் லீகலாக கோர்ட்டில் நீங்கள் போட்டு கேட்குறத விட்டுட்டு நீங்கள் ஒரு 22 பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி வந்து ட்விட்டர் ஹேண்டில் வந்து தப்பு தப்பாக நீங்கள் பதிவிடுவீங்க? அப்போது உங்களை எதிர்க்கிறவங்க எல்லாத்தையும் ட்விட்டர் ஹேண்டில் தான் நீங்கள் பதிவிட்டு உட்காந்து அவங்களுக்கு டிஃபேம் பண்ணுவீங்களா, டெரகேட்டரி வார்த்தை யூஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிற கேள்வி பொதுமக்களாக பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வருகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது.
அவர் ஒரு தப்பு பண்ணார், அவர் ஒரு அரசு அதிகாரி, அந்த தப்பை நீங்கள் எங்கே கொண்டு போயிருக்கணும்? நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்கணும். அந்த நீதிமன்றத்துக்கு கொண்டு போகாமல் நீங்கள் வந்து பொதுவெளியில் பண்ணுறதால இப்போ இவர் முந்திக்கிட்டாருன்னு சொல்லலாம் மக்களே. இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் முந்திக்கிட்டார். இப்போ இத்தனை பேரும் வந்து என் குடும்பத்தையும் என் மனைவியும் என்னோடய குழந்தைகளையும் என்னையும் வந்து டெரகேட்டரியாக வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் எஃப்ஐஆரை பதிவு பண்ணி இவர் வந்து அரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறார் ஒவ்வொருத்தவங்களையும். இதற்கு சீமான் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சண்டை போடுறதா இருந்தால் உங்கள் ஐபிஎஸ்ஸில் தூக்கி இருந்துச்சுன்னு சண்டை போடுங்க, சண்டை போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு பதில் சொல்லும் விதமாக என்ன பண்ணுறார் வருண்குமார் ஐபிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஒரு வார்த்தையை என்ன போட்டிருக்காருனால், திரள் நிதியிலோ, திரள் நிதியிலோ அப்படின்னால் பணம் வசூல் பண்ணுறது, திரள் நிதியிலோ பிச்சை எடுத்தோ வந்த பதவி அல்ல, கடினமாக உழைத்து இரவு பகலாக படித்து ரத்தம் வேர்வை கண்ணீர் சிந்தி சொந்த உழைப்பில் வாங்கிய வேலை, பெற்றோரின் கருணையால் உரப்புலி குலதெய்வத்தின் அருளால் யூபிஎஸ்சி 2010 ஆல் இண்டியா ரேங்க் 3வதாக எடுத்த நினைவு கூறுகிறேன், my choice best choice ஐபிஎஸ்ன்னு போட்டு ஒரு வார்த்தை போட்டிருக்காரு. அதுக்கு பக்கத்தில் 22 பேரோட ஐடிஸை போட்டு அதில் 3 பேர் மட்டும் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காருன்னு அதை டார்க் பண்ணி காமிச்சிருக்காரு. அது உங்களுக்கு நீங்கள் சோஷியல் மீடியாலேருந்து வெளியே போகிறீங்க அப்படின்னால் இதற்கு பிறகு இந்த விஷயத்தை லீகலாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிறீங்க அப்படின்னு தானே அர்த்தம். நீங்கள் எதுக்கு அதை வந்து உங்களுடைய எமோஷன்ஸை ஏன் வாட்ஸ்அப் மூலியமாக பதிவிடுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது மக்களே. இது வந்து நிறைய பேருக்கு இந்த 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 ஒரு சிக்கல் இருக்குது நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது சோஷியல் மீடியா அப்படிங்கிறது பொது கருத்தையும் பொது விஷயத்தையும் பதிவிடுறதை தாண்டி, நான் வருண்குமார் மட்டும் சொல்ல வரல, நிறைய பொதுமக்களே பார்த்தீங்கன்னா அவங்க சோகமாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, ரொமான்டிக்காக இருக்கிறாங்க, அழுகுறாங்க அப்படின்னால் அதனை ஸ்டேட்டஸ் போட்டு காட்டி கொடுத்து ஒரு 10 பேர் கால் பண்ணி என்னப்பா சோகமாக இருக்கியா, ஏன்ப்பா சோகமாக இருக்க அப்படின்னு கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இது வந்து அவருடைய ஒரு லோன்லினஸை காட்டுதா இல்லை எதை காட்டுது அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு எஸ்பி ஆஃப் அ டிஸ்ட்ரிக்ட்டு, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னால் நீங்கள் உங்கள் க்ரெடிபிலிட்டியை நீங்கள் ஏன் இழக்கிறீர்கள் இந்த இடத்துல இவ்வளோ இறங்கி வந்து அப்படிங்கிறதை பொதுமக்களாக பார்க்கும்போது தோன்றுகிறதுன்றதை நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிற மக்களை. சரி, இவர் இறங்கி வந்து ஸ்டேட்டஸ் போடுறார், வாட்ஸ்அப் போடுறாரு. இந்த வாட்ஸ்அப்பில் இவர் போட்டதுமே இன்று வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு.
முதல்ல நான் என்ன வேலை செய்கிறேன், அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு அவரவருக்கு அரிக்குதுன்னா அவங்கவுங்க முதுகை தான் செய்யணும், அடுத்தவங்க முதுகு போய் செஞ்சுட்டு கூடாது. நீங்கள் என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் இங்கே திருச்சியில் எஸ்பி, உங்கள் மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பி, என்ன இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வந்தீங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்கு? சொல்லுங்கள், பதில் இருக்கா உங்கள்கிட்ட? என்கிட்ட காசு இல்லை, மக்கள்கிட்ட கையேந்திரேன், பிச்சை எடுக்கிறேன், பிச்சைன்னு வச்சுக்க, வச்சுக்க எடுக்கிறேன். நீ உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி வந்துட்டு இருந்தேன்னா இதெல்லாம் கொழுப்பு தானே. படித்தா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு, என் காசுலேயும் தான் சம்பளம் வாங்குற, நீ ஒழுங்காக வேலை பார்க்கணும். அதை விட்டு திமுக வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க.
சும்மா போட்டு தேவையில்லாமல் என் மனைவி எழுதுறாங்கன்னா எங்களையெல்லாம் கொஞ்சுறாங்களா, அப்படியே கும்பிட்றாங்களா கோயிலில் வச்சு? எங்கள் குடும்பத்தையும் தான் எல்லாம் எழுதுறான்.
இந்த பிரச்சனை கேட்டிருப்பீங்க மக்களே. இதை பார்க்கும் என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தை வடிவேல் சொல்கிற மாதிரி தான் என்னென்னா, ஐயோ இதுக்கு எண்டே கிடையாது ஐயான்ற மாதிரி இருக்குது மக்களே. எப்போ தான் எண்டு கார்டு போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. இதில் 2 பேரும் தவறு செய்து விட்டார்கள். அதில் 2 பேர் பண்ணுற தப்பையும் அவர்கள் நீதிமன்றத்துக்கு யார் முந்திக்கிட்டு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். இதில் வருண்குமார் ஐபிஎஸ் முந்திக்கிட்டு அதை லீகலாக மாற்றிட்டார். இப்போ இவர் வேகமாக போனதுனால சீமானுக்கு எந்த இடத்துலையுமே லீகலாக கொண்டு போகிறதுக்கு முடியலையா அப்படிங்கிற நமக்கு தெரியல. இப்போவும் கெட்டு போகலை. ரிலீஸ் ஆன ஒரு ஆடியோ எப்படி காவல்துறையில் கொடுத்த ஒரு செல்ஃபோன்கிட்டேருந்து ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் கோர்ட் ரிட் பெட்டிஷன் போட்டிங்கனால் ஆட்டோமேட்டிக்காக கோர்ட்டு கேள்வி கேட்பாங்க. Court will keep a full stop for these silly fights நம்ம சொல்லலாம் மக்களே. 2 பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா 2 பேரும் வெளியே அடிச்சுக்கோங்கப்பா. You being executive ஏன் இந்த வேலையை பார்க்குறீங்கன்னு வருண்குமாரை பார்த்து கேட்கலாம். நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது, நீங்கள் எதுக்கு இங்கே அரசியல் பண்ணிட்டுருக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். எது எப்படியோ அவர் குடும்பத்தை அசிங்கமாக பேசினதுக்கு நீங்கள் உங்களை சார்ந்த இத்தனை நபர்களும் தண்டிக்கப்பட வேண்டியதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டு முடிவு கொடுக்கலாம். இது எதுவாக இருந்தாலும் பஞ்சாயத்தை முடித்து வைக்க போகிறது, முடித்து வைக்க வேண்டியது நாட்டாமல் தான் முடிச்சு வைக்கணும். இங்கே நாட்டாமல் நம்ம யாரை பார்க்க முடியும்னா கோர்ட்டை மட்டும் தான் பார்க்க முடியும். ஸோ கோர்ட்டுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகாமல் இதுக்கு முற்றுப்புள்ளி வராதோன்னு நம்ம தோண வைக்கிது மக்களே. Second for more political news and views மக்களே. நன்றி, வணக்கம்.